எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் அந்த அக்காவோட கதையை தான். நான் எப்பயுமே என் பசங்களை ஸ்கூலுக்கு கூட்டின்னு வந்தால் 9 மணிக்கெலாம் ஆஃபீஸ் வந்துடுவேன். யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அக்காவை நான் மேலே கூப்பிட்டு வந்துடுவேன் தனியாக இருக்கேன்றதுக்காக. அவங்களும் அதே டைமுக்கு வந்துடுவாங்க. அவங்களுக்கு 9:30க்கு ஸ்டார்ட் ஆகும், வந்துடுவாங்க அவங்க ஆஃபீஸில். அதனால் நாங்கள் மேலே கூப்பிட்டு வந்துடுவோம் தனியாக இருக்கேன்னு சொல்லிவிட்டு. இன்றைக்கி வந்தாங்க. நானாக ஏதோ பேச்சு கொடுக்கும்போது சொன்னாங்க, நிறைய அவங்க வீட்டுக்கார் குடிப்பார் அடிப்பாருன்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பற்றி தான் அப்படியே பேச்சு வாக்கில் அவங்க வீட்டுக்காரை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பாட்டுக்கு. அவங்க நிலத்துல பூச்செடியெல்லாம் போடுவாங்களாம். நிறைய பூ வருமா, நல்லா விளையுமா, ஆள் வைக்காமல் அவங்களோட சொந்த உழைப்புன்றதுனால நிறைய காசும் வருமா. ஒரு தடவை சாமந்தி பூ போட்டு ஒரே மாதத்துக்கு 30,000 ரூபாய் காசு வந்ததுங்களாம். ஆளே வைக்காமல் அவங்களே பொழுதனைக்கும் காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்தா ஈவினிங் 5 மணி வரைக்குமே சாமந்தி, முல்லை, காக்கட்டான், ஜாதி, சம்பங்கி எல்லாமே போடுவோம். ஈவினிங் 5 மணி வரைக்கும் வேலை பார்ப்போம் அப்படின்வாங்க. சாமந்தி மட்டுமே ஒரு மாதத்துக்கான காசு 30,000 வந்துருந்துச்சாம். அந்த காசு அப்பப்போவே போயிட்டு வாரம் வாரமே இவங்களுக்கு தெரியாமல் மொத்த காசையும் வாங்கி குடிச்சே அழிச்சிருக்காரு. சின்ன வீட்டுக்காகவும் குடிக்கிறதுக்காகவும் குடிச்சே அழிச்சிருக்காரு 30,000 ரூபாய் காசு. பில்லு மட்டும் கொடுத்து கையில் 100 ரூபா தான், ஒரே ஒரு 100 ரூபா கையில் வச்சு கொடுத்தாராம் அந்த பூ கடைக்காரர். உங்கள் வீட்டுக்காரர் மொத்தத்தையுமே வாங்கிட்டு போயிட்டாருமா, 30,000 ரூபாய் பில்லையும் அந்த பேப்பரையும் வெறும் 100 ரூபா கையில், அந்த அண்ணா சும்மாவே கொடுக்கக்கூடாது பில்லை மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு 100 ரூபா கையில் வச்சு கொடுத்துருக்காரு. அவங்க மனசு அந்த இடத்துல எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். அவங்க இதை சொல்லும்போது அழுதுகிட்டே சொன்னாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. எனக்கே கண்ணே கலங்கிடுச்சு. இது எல்லாமே சத்தியமான நிஜமான உண்மை. ஒரு ரூபா கூட அவங்க உழைச்ச காசு அவங்க கைக்கு போய் சேரவே இல்லை. மொத்தத்தையும் இவர் ஒரே ஆள் வாங்கி குடிச்சு அழிச்சிருக்காரு. சின்ன வீட்டுக்கு கொடுத்துருக்காரு. அந்த அக்காவோட நிலமையை யோசிச்சு பாருங்களேன். இன்னும் நிறைய இருக்குங்க அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு. குடிச்சிட்டு பயங்கரமாக அடிப்பாராம். தெரு தெருவாக துரத்தி துரத்தி அடிப்பாராம். என்னோடய நிலமை யாருக்குமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அக்கா அழுதுருப்பாங்க போல், நினச்சி அழுவாங்களாம், சாமிக்கிட்ட வேண்டிப்பாங்களாம், என்னோடய நிலமை எந்த பொண்ணுக்குமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அழுவாங்களாம். ஆனால் இந்த கதையெல்லாம் கேட்கும்போது நம்மளோட சுச்சுவேஷனே பரவாயில்ல போலையே அப்படின்னு நினைக்க தோணுது எனக்கு. குடிச்சிட்டு வந்துட்டாருன்னா நைட்டு ஃபுல்லாக அந்த அக்கா உக்காந்துட்டே தான் இருக்கணுமா, படுக்கக்கூடாதான். நைட்டு ஃபுல்லுமே முழிச்சிக்கிட்டு உக்காந்துட்டு தான் இருக்கணுமா. படுத்தா அப்படியே தலைமுடி பிடிச்சி தூக்கி உட்கார வைப்பாராம். படுத்துட்ருக்கிற அந்த அக்காவை தலைமுடியை பிடிச்சே தூக்கி நங்குன்னு உட்கார வைப்பாராம். அந்த மாதிரியெல்லாம் நினைக்கும் போதே மனசு ரொம்ப பதறுதுங்க. எப்படி இப்படியெல்லாம் மனுஷங்க இருக்காங்க, இருந்தாங்க அப்படின்னு யோசிக்கும் போதே ரொம்ப வேதனையாக இருக்குது.
நைட்டு ஃபுல்லாக தூங்க விட மாட்டாராம். அதே மாதிரி குழம்பு நல்லா இல்லைன்னா குடிச்சிட்டு குழம்பு மேலே எடுத்து ஊற்றுவாராம். சோறு வடித்து வச்சுருந்தா சோற்று குண்டான எடுத்து குண்டானோட கீழே கொட்டுவாராம். தூக்கி போட்டு எல்லாத்தையும் உடைப்பாராம். நல்ல நாள் வந்தால் தான் அதிகமாக குடிச்சிட்டு வந்து யாருமே சாப்பிட முடியாத அளவுக்கு பேசிக்கிட்டே இருப்பாங்களாம், சண்டை போட்டுனே அடிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த அக்கா அன்றைக்கி பொழுதுனைக்குமே நல்ல நாளே வரவே வேண்டான்னு சாமிக்கிட்ட வேண்டுவாங்களாம். அன்றைக்கி பொழுதுனைக்குமே சாப்பிடாம நல்லது பொழுது செஞ்சாக்கா அதை சாப்பிட விடாமல் சண்டையும் பேச்சுமா தான் இருக்குமாமே. இது எல்லாத்தையும் விட சந்தேகப்படுவாராம். எங்கே வேலைக்கு போனாலுமே நீ அவனை பார்க்க போனேன் இவனை பார்க்க போனேன்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாராம். இதெல்லாம் ஒரு வாழ்க்கை. 20 வருஷம் அந்த அக்கா வாழ்ந்திருக்காங்க. நீங்களே யோசனை பண்ணி பாருங்களேன். இதை ஒருத்தர் பார்த்தாலும் இந்த நிலமையில ஒரு பொண்ணு இருக்கிறது எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம்னு தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.